பரும அளவு மற்றும் கொள்ளளவு, Volume And Capacity. இன்று நாம் பரும அளவு மற்றும் கொள்ளளவு பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். Volume and capacity. நீங்கள் ஏற்கனவே கற்றுள்ளவாறு நீர், எண்ணெய், பெட்ரோல் மற்றும் பால் போன்ற திரவங்கள் மில்லி லிட்டர் அல்லது லிட்டரில் அளவிடப்படுகின்றன. ஒரு லிட்டருடன் ஒப்பிடும்போது ஒரு மில்லி லிட்டர் என்பது மிகவும் சிறிய அலகு ஆகும். எப்படி? அமித்துக்கும் அவரது தாய்க்கும் இடையிலான உரையாடலில் இருந்து இதை நாம் புரிந்து கொள்வோம்.
அம்மா, நீங்கள் 1 லிட்டர் பாலை எல்லா கோப்பைகளிலும் சமமாக ஊற்றியுள்ளீர்கள் இல்லையா?
ஆம்.
அப்படியானால் ஒவ்வொரு கோப்பையிலும் உள்ள பாலின் அளவை எப்படி அளவிடலாம்?
ஒரு லிட்டருக்கு குறைவாக உள்ள திரவங்கள் மில்லி லிட்டரில் அளவிடப்படுகின்றன. இந்த பாக்கெட்டை எடுத்துக்கொண்டால் இதில் 1 லிட்டர் என எழுதப்பட்டுள்ளது. 1 லிட்டர் என்றால் 1000 மில்லி லிட்டர்கள்.
நீங்கள் அனைத்து கோப்பைகளிலும் 1000 மில்லிலிட்டர் பாலை சமமாக ஊற்றியுள்ளீர்கள். அதாவது ஒவ்வொரு கோப்பையிலும் இப்போது 100 மில்லிலிட்டர் பால் உள்ளது, சரியா?
நீ சொல்வது சரிதான். மில்லி லிட்டர் என்பது எந்த திரவத்தையும் அளவிடுவதற்கான மிகச் சிறிய அலகு ஆகும்.
ஆனால் இது எந்த அளவிற்கு சிறிய அலகு?
இந்த மருந்து பாட்டிலை பார். அளவிடும் கோப்பையும் அதனுடன் கொடுக்கப்பட்டுள்ளது. இது 5 மில்லிலிட்டர்கள் மற்றும் 10 மில்லிலிட்டர்கள் அடையாளங்களை கொண்டுள்ளது. சில நேரங்களில் நாம் ஒரு சிறிய ஸ்பூன் கொண்டு மருந்தை எடுத்துக்கொள்கிறோம். அந்த ஸ்பூன் தோராயமாக 5 மில்லிலிட்டர்கள் அளவு மருந்தை கொண்டிருக்கும்.
அம்மா, நான் பால் பண்ணைக்கு சென்றிருக்கையில் அங்கு பால் கொடுப்பதற்காக சிறிய பால் அளவைகள் வைக்கப்பட்டுள்ளன. அவை எதற்காக?
அது சரி. 1 லிட்டர் பாலை அளவிட 500 மில்லிலிட்டர் பாலை 2 முறை எடுத்துக்கொள்ளலாம். அரை லிட்டர் என்றால் 500 மில்லிலிட்டர். 500 மில்லிலிட்டர் என்பது அரை லிட்டர் ஆகும். அப்படியானால் கால் லிட்டர் எவ்வளவு இருக்கும் என்று சொல்.
அம்மா, கால் லிட்டர் என்பது அரை லிட்டரில் பாதி. எனவே 1 லிட்டரின் கால் பகுதி என்பது 500 மில்லிலிட்டர்களில் பாதி என்பதாகும். அதாவது 250 மில்லிலிட்டர்.
அருமை. முக்கால் லிட்டர் என்றால் எத்தனை மில்லிலிட்டர் சொல்?
முக்கால் லிட்டர் என்றால் 500 மில்லிலிட்டர்கள் மற்றும் 250 மில்லிலிட்டர்கள், அதாவது மொத்தம் 750 மில்லிலிட்டர்கள்.
சூப்பர். லிட்டருக்கும் மில்லி லிட்டருக்கும் உள்ள வித்தியாசத்தை இப்போது நீ புரிந்து கொண்டாய் என்பது தெளிவாகிறது. ஆனால் இதை நினைவில் கொள். லிட்டர் எல் என்றும் மில்லிலிட்டர் ML என்றும் எழுதப்பட்டுள்ளது.
அமித்தின் தாய் அவருக்கு எத்தனை நன்றாக விளக்கினார் என்று பாருங்கள். நீங்களும் இதை புரிந்து கொண்டிருப்பீர்கள். இப்போது எனது சில கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். எடுத்துக்காட்டு, 4 லிட்டரில் எத்தனை மில்லி லிட்டர்கள் உள்ளன?
மேடம், 1 லிட்டர் 1000 மில்லிக்கு சமம். எனவே 4 லிட்டர் என்பதில் 4000 மில்லி லிட்டர் இருக்கும்.
ஆமாம், மிகவும் சரி. 3.5 லிட்டர் பாலுக்கு எந்த அளவையை பயன்படுத்த வேண்டும்? எத்தனை முறை பயன்படுத்த வேண்டும்?
மேடம், 3.5 என்பது 3 முழு மற்றும் ஒரு அரை ஆகும். எனவே 500 மில்லி லிட்டர் அளவையை ஒரு முறை மட்டும் பயன்படுத்த வேண்டும் மற்றும் 1 லிட்டர் அளவையை 3 முறை பயன்படுத்த வேண்டும்.
மிகவும் சரி.